வணக்கங்க. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள். அதாவதுங்க, உங்கள் லக்கணம் காலபுருஷனுக்கு மேஷம். உங்கள் லக்கணம் 12 குடையவே லக்கணத்தில் இருந்தால் என்ன என்ன விரயமாங்கிறத கணக்கு. 12ஆம் இடங்கிறது அயன சயனம், வெளியூர் போகிறது, வெளியூர் வாஸ், வெளியூரில் போய் பிழைக்கிறது, வெளியூரில் போய் சம்பாதிக்கிறது. 12 குடைய லக்கணத்துக்கு வந்தான்னு வச்சுக்கோங்க. தனுசு லக்கணம், 12 குடைய செவ்வாய், 5 குடைய செவ்வாயாக அவரே வருவார். அப்போ 12க்கும் 5 குடைய செவ்வாய் வரும்போது பொழப்பு சம்மந்தப்பட்டது, வெளியூர், வெளியூர் வாழ்க்கை, வெளியூரில் போய் நிலம் வாங்கி வீடு கட்டுவாங்க. செவ்வாய் இல்லவா 12 குடையவன், அது 5 குடையவன் அவரே பூர்வ புண்ணியாதையும் அவரே வரும்போது வெளியூர் வெளியூர் வாசம் அவருக்கு பிடிக்கும். பூர்வ தொட்டு வெளியூரில் போய் பொழப்பு நடத்துவாங்க. வாழ்க்கையில் செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் 12 குடையவன் வந்து செவ்வாய். 12ஆம் இடத்துக்கு இப்போ 12 குடையவன்னு சொல்லக்கூடாது. 12ஆம் இடத்துல வந்து 9 நவக்கிரகம் இருந்தால் என்னங்கிறத கேள்வி. 12ஆம் இடத்துல வந்து அதாவது சூரியன் இருக்கார். அப்போ வெளியூர் வெளியூர் சம்மந்தப்பட்டது. இப்போ கவர்மெண்ட் அதிகாரி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் வெளியூர் தான் டியூட்டி பார்ப்பாங்க. உள்ளூர் லோக்கல்லே வர முடியாது. சுற்றி சுற்றிக்கிட்டே வருவாங்க. ஆனால் வெளியூர்லேயே இருப்பாங்க. 12ஆம் இடத்துல சூரியன் அரசு அரசு அதிகாரி சம்மந்தப்பட்டது. 12ஆம் இடத்துல வந்து சந்திரன்னா பாருங்களேன், இந்த விவசாயம் சம்மந்தப்பட்டது, உணவு கேட்ரிங் சம்மந்தப்பட்டது, படிப்பு, அதெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியூர் தான் போய் படிப்பாங்க. உணவு சம்மந்தப்பட்டது அந்த மாதிரிலாம் வந்து வெளியூர் போய் விவசாயம் வாங்கி பிழைக்கிறவங்களாம் நான் நிறையா பார்த்துக்கிறேன். வெளியூரில் போய் ஹோட்டல், இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே சென்னையில் பெரிய பெங்களூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரி ஏரியாவெல்லாம் போய்ங்க ஹோட்டல் இந்த மாதிரிலாம் ரெஸ்டாரண்ட்டு வச்சு எல்லாம் வழிபாடு வச்சு அதை வச்சு அதில் சம்பாரித்து பொழைச்சிட்டு இருக்கிற நிறைய பேர். 12 கூடை 12ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தால் அப்படின்ட்டு 12ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருந்தாலும் அந்த மாதிரி நிலம் போலாம் வெளியூரில் போய் வாங்குறது அந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துரும். அப்போ 12ஆம் இடத்துல வந்து புதன் இருக்கார். 12ஆம் இடங்கிறது வந்து கல்விக்காக, படிப்புக்காக, கல்விக்காக படிக்கிறது, படிப்பு சம்மந்தப்பட்டதாக வெளியூரில் போய் படிக்கிறது. வெளியூரில் இப்போ திருச்செங்கோட்டில் போய் பசங்க பிள்ளைங்க எல்லாமே காலேஜில் படிக்கிறாங்க அப்படின்னா அப்புறம் அது வெளியூர் தானே, அது வெளியூர் தானே போகிறாங்க அப்படின்னு. அப்போ 12ஆம் இடத்துல வந்து அந்த மாதிரி அந்த வெளியூர் 12ஆம் இடத்துல வந்து அப்படி புதன் அந்த மாதிரி ஒரு அமைப்பு. குரு இருந்தாலும் சரிங்க, 12ஆம் இடத்துல வந்து பேங்கில் ஒர்க் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் பேங்காக இருந்தால், தனியார் பேங்கு, ப்ரைவேட் பேங்காக இருந்தாலும் சரி, அவங்க சொந்த ஊர்லலாம் வசிக்க முடியாது, வெளியூர் வெளியில் தான் இருப்பாங்க அந்த மாதிரி. அப்போ அதே நேரத்துக்கு பாருங்கள், புதன்னாலே அந்த மாதிரி தான், குருனாலே அந்த மாதிரி தான் இருக்குது. சந்திரனை அதான் உணவு சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி கேட்ரிங். அப்போ செவ்வானாலே வெளியூரில் நிலம் வாங்கி பொழப்பு நடத்துறது அந்த மாதிரி இருக்குது. புதன்னாலே இப்போ பேங்கில் ப்ரைவேட் பேங்காக இருந்தால் கூட வெளியூரில் தான் இருப்பாங்க. குரு அதே மாதிரி, குரு வந்து ஆசிரியர் சம்மந்தப்பட்டது, பேங்க் அக்கௌண்ட், பேங்க் மேனேஜர் அந்த மாதிரிலாம் வந்து இல்லை அந்த குரு 12ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு அமைப்பு வெளியூர் தான் வாசமாகவே அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா வெளியூர் தாங்க அதிகமாக எல்லாமே டியூட்டி வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி.
சுக்கிரன் அதே வெளியூர் பாருங்க. இப்போ நகைக்கடை சம்மந்தப்பட்ட அவங்க ஊர் வெளியூராக இருக்கும். நகைக்கடை வந்து சென்னையில் வச்சுருப்பாங்க, பெங்களூர் வச்சுருப்பாங்க, கோயம்புத்தூர் வச்சுருப்பாங்க. அப்போ சுக்கிரன் சம்மந்த பேன்சி ஸ்டோர், நகைக்கடை, கவரிங் கடை, அந்த மாதிரிலாம் கவரிங் சம்மந்தப்பட்டது முக்கியமான ஜவுளி இந்த மாதிரிலாம் கூட பார்த்திங்கன்னா வெளியூர் தான் பொழப்பு நடத்துவாங்க. 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும். 12ஆம் இடத்துல சனி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ 9 நவக்கிரகத்தில் வந்து சனி பகவான் எங்கிட்டு பார்த்துருக்காரு? மேற்கு பார்த்துருக்காரு. கல்கத்தா, கோயம்புத்தூர் இந்த மாதிரிலாம் போய் இரும்பு தொழில் சம்மந்தப்பட்டது வச்சு படைச்சிட்டு இருப்பாங்க. நான் நிறைய சாதத்தை பார்த்துக்கிறேன். நீங்கள் கோயம்புத்தூர் ஏரியாவில் இருக்கிறீங்களா ஐயா, இரும்பு சம்மந்தப்பட்டது மோட்டர் தயார் பண்ண தொழில் பண்ணியிருக்கீங்களான்னா ஆமாம் ஆமாம். ஏன்னா சனி வந்து 12ஆம் இடத்துல இருக்கும்போது சனினா இரும்பு சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி ஒரு அமைப்பு. ராகு வந்து 12ஆம் இடத்துல தான் வெளிநாட்டில் இருக்கிறீங்க, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆமாங்க, நான் முஸ்லீம் நாட்டில் இருக்கிறேன், வெளிநாட்டில் இருக்கிறேன். ராகுனா முஸ்லீம் சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி வெளிநாட்டில் வசிக்கிறேன். வெளிநாடு நாம் ஏற்கனவே 3 வருஷம் போய் இருந்து வந்தாங்க, மறுபடியும் இப்போ 3 வருஷம் போயிருக்கிறீங்க, நான் வந்துட்டு 2 வருஷம் இருந்துட்டு மறுபடியும் 3 வருஷம் போயிருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு கேதுன்னு வச்சுக்க நாணகாரகன். இப்போ காசி இந்த மாதிரி வந்து இப்போ எப்படின்னு சொன்னது, இப்போ காசி சம்மந்தப்பட்டது கூட ஒரு உக்கரட்டும், கோயில் கோயிலே வெளியூர் தான் சுற்றுவாங்க, வெளியூரில் தான் இருப்பாங்க அவங்க. அதாவது நம்ம புண்ணியத்தை தேடி காசிக்கு போகணும்னு சொல்லுவாங்க பாரு, அந்த மாதிரி வந்து அவங்க 12ஆம் இடத்துல கேது இருக்கும்போது மோட்சம்னு சொல்லுவாங்க. அதாவது அடுத்த பிறப்பே இல்லைன்னு சொல்லுவாங்க 12ஆம் இடத்துல. அப்படிலாம் கிடையாதுங்க. அவங்க அவங்க சாதகத்தை பொறுத்து இப்போ 9 நவக்கிரக திசையில் பிறக்கிறாங்கன்னா எந்த திசையில் பிறந்துக்கிறாங்க, ஜனனகால திசையோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களுடைய பிறப்பின் ரகசியம் இருக்கும். அப்போ அடுத்த பிறப்பு இருக்கா இல்லைன்னு சொல்ல முடியும். சும்மா கேது 12ஆம் இடத்துல இருக்குன்னால அடுத்த பிறப்பு இல்லைன்னு இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் முத்தி அடைய போகிறாருன்னு சொல்ல முடியாது. அதை சாதகத்தை பார்க்கணும். அவங்க சாதகத்தில் என்ன மாதிரி விதி இருக்கோ. இப்போ 9 நவக்கிரகம் திசை எந்த திசையில் அவர் பிறந்திருக்காரோ அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. இப்போ கேது திசையா, சுக்கிர திசையா, சூரிய திசையா அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பலன் எடுத்தால் தான் சகிக்க முடியும். அப்போ 12ஆம் இடத்துல 9 நவக்கிரகம் இருந்தால் அவர் வெளியூர் வாசம், வெளியில் வெளிநாடு இந்த மாதிரி தான் வந்து அவங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதைத்தான் வந்து நம்ம 12ஆம் இடத்துல 9 நவக்கிரகம் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. என்னுடைய வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் அனைவர்களுக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.